அதை பார்த்து, அதை பார்க்க வந்திருந்தார் சிவாஜி சார் மியூசியம் தேட்டரில். இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. அப்போது 11 வயசு. அதில் நான் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணேன். அந்த ரெண்டு ஹீரோக்கள் வளர்கிறதுக்கு முன்னாடி முதல்ல சின்ன வயசு ஹீரோ நான் தான் பண்ணேன். அதை பார்த்த உடனே அவர் அதை படமாக எடுக்க முடிவெடுத்துட்டாங்க, பீம் சிங் சார் டைரக்ஷனில். அதுதான் அப்புறம் பார்மகளே பார்னு படமாக வந்தது. அப்போ ஒரிஜினலாக ரெண்டு ஹீரோஸாக இருக்க வேண்டிய கதை தான். அப்போ சிவாஜி சார் என்ன சொல்லியிருந்தார் எங்கள் அப்பா கிட்ட, ஏய் வைஜிபி, உன் பையனே அந்த ஒரு ரோல் பண்ணிட்டியான்னு. அப்போ எனக்கு இருந்த அந்த சந்தோஷம் நீங்கள் சொல்ல முடியாது. டான் பாஸ்கோ ஸ்கூலில் படிக்கச்சே தினம் போகிற வரவங்கிட்டெல்லாம், அங்கே வாசலில் போகிறவன் ஐஸ்கிரீம் விற்கிறவங்கிட்டெல்லாம், ஐயோ நான் சிவாஜி பிள்ளையா நடிக்க போகிறேன், சிவாஜி பிள்ளையா நடிக்க போகிறேன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். ஆனால் என்னமோ தெரியல, அப்போ எனக்கு அந்த குடிப்பினை இல்லாமல் போச்சு. காரணம், அந்த கதையை கொஞ்சம் மாற்றிட்டாங்க, அது ரெண்டு பெண்களாக மாற்றிட்டாங்க. நான் அப்போ கூட சொன்னேன், நான் வேணால் பெண் வேஷம் போட்டு கூட அந்த சின்ன வேஷம் பண்ணுறேனே அவர் பொண்ணான்னு. ஆனால் அவர் ஒத்துக்கலை, இருக்குண்டா இன்னொரு நாள் நீ பண்ணுவிடான்னு. ஸோ அப்போ எனக்கு ஆரம்பிச்சது அவர் மேலே உள்ள ஒரு மோகம், அது ஒரு பெரிய காதல்னே சொன்னேன் எனக்கு அவர் மேலே.
இப்படித்தான் குழந்தைகளை வளர்க்கிறதா?
இவங்க வாங்கி சாப்பிட்டது எனக்கு தெரியாதுங்க. இனிமே ஜாக்கிரதையா பாத்துக்கிறேன்.
மாணிக்கம்!
நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் நடிப்பாற்றலை வெளிப்படுத்திய பீம்சிங் படங்களில் பார் மகளே பார் முக்கியமானது.
பாவம்
சென்னைக்கு வந்திருந்த பிரபல ஹாலிவுட் டைரக்டர் டேவிட் லீனை தன் வீட்டிற்கே அழைத்து கௌரவித்தார் சிவாஜி கணேசன்.
லட்சுமி,
தன் வீட்டு தியேட்டரிலேயே பார் மகளே பார் படத்தை போட்டு காட்டினார்.
பையனை நீ பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
பணத்திமிர் பிடித்த கோட்டீஸ்வரன் சிவலிங்கமாக சிவாஜி கணேசன் நடிப்பை பார்த்து ரசித்தார் டேவிட் லீன்.
அதோட இன்னொரு விசேஷம் இல்ல, ரங்கநாவும் அந்த பையனை ரொம்ப விரும்புறதா
நான் சொல்ல வந்தது இந்த அன்னை நானே படத்தில் அதில் ஒரு சீன் நீங்கள் பார்த்தீங்கன்னா, சாவித்திரி வந்து கோபமாக வந்து இவங்களை மாரில் கீறுவாங்க. அதை ரொம்ப காமிச்சிக்காமல் போய் ஒரு துண்டு எடுத்து அதை ஈரத்தில் பண்ணிக்கிட்டு தண்ணியில் நினச்சிக்கிட்டு அதை அப்படியே ஒத்திப்பார். ஒத்தி அதை புழியிற மாதிரி இப்படி புழிஞ்சு அதை புழிஞ்சு அப்படியே விட்டுவார் ஒரு அடி சாவித்திரி கன்னத்தில்.
உங்கள் அன்னையின் மீது ஆணையிட்டு கேட்கிறேன், சொல்லுங்கள், எங்கே என் அப்பா, எங்கே?
இந்த சீன் ஒரு தடவை நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் பரீட்சைக்கு நேரமாச்சு ஷூட்டிங் போது எங்கள் வீட்டில் ஒரு நாள் வந்து சாப்பிட வந்தார். குழந்த மாதிரி வந்து, டேய் நான் ஐயங்கார் ரோல் போடுறேன், எனக்கு கொஞ்சம் புளியோரை பண்ணி கொடுங்கடான்னு கேட்டார். அப்படி வீட்டுக்கு வந்து சாப்பிட வந்தார். அப்போ இதை வந்து எங்கள் கூட யார் இருந்தாங்க தெரில, யாரோ கேட்டாங்க அந்த கேள்வியை, இது எப்படி சார் இந்த சீனு? அந்த காலத்தில் அது 50s இதை பார்க்கும்போது அப்படியே ஒரு இங்கிலீஷ் ஆக்டிங் மாதிரி இருந்ததுன்னாரு. சாப்பிட்டு இந்த புளியோரை இப்படி வச்சுட்டு இப்படி சுற்றி முற்றி பார்த்து, இங்கிலீஷ் படம் தாண்டா அது, அப்படியே அடிச்சிட்டாண்டா நான். என்ன சார் நீங்கள் காப்பி அடிச்சிங்களா, என்ன சார் சொல்கிறீங்க? என்ன? ஆமாண்டா, நான் நாடக மேடை காலத்தில் ராத்திரி என்ன பண்ணுவாராம், திருட்டுத்தனமாக செவரேறி குச்சி போய் இங்கிலீஷ் படம் பார்ப்பாராம். இதை தான் VKR sir என்கிட்ட ஒரு தடவை சொன்னார். நாங்கள் ராத்திரி திருட்டுத்தனமாக செவரேறி குச்சி வேறு காரணங்களுக்கு வெளியில் ஓடுவோம், இப்போ ஒருத்தர் தான் போய் இங்கிலீஷ் சினிமா பார்த்து அதுலேருந்து நடிப்பு அப்படியே யூகிச்சு எடுத்துக்கிறவான் உள்ளன்னு. அந்த மாதிரி இவர் பார்த்த ஒரு படத்தில் ஏதோ ஜேம்ஸ் கேக்னின்னு ஒரு வில்லனா, அவரே சொல்கிறாரு அதை என்கிட்ட, நீங்களாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்கடா, அந்த ஜேம்ஸ் கேக்னி ஒரு படத்தில் இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணியிருக்காராம், இந்த ஹீரோயின் அப்படி அடிக்கிறது. இது என் மனசில் அப்படியே பதிஞ்சு போச்சு. பல வருஷங்கள் கழித்து இந்த அன்னை நானே படம் இருந்துச்சு, சாவித்திரி இந்த சீன் பண்ணும்போது எனக்கு மைண்டில் அப்படியே ஒரு ஃப்ளாஷ் ஆச்சு, அப்படியே வச்சுட்டேங்கிறார். What a natural genius. யோசிச்சு பாருங்க, அவர் செஞ்சிருக்கிற வெரைட்டி வேற எந்த நடிகனும் செஞ்சதில்லை. அதுக்கு முன்னும் சரி, அதுக்கு பின்னும் சரி, இன்னி வரைக்கும் சரி, நாளைக்கு அப்படி தான் இருக்கும் போது அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. மற்றவங்களெல்லாம் நம்ம எத்தனையோ ரோல்ஸில் பார்க்கணும், ஆனால் அவங்கள அங்கே பார்க்குறோம், ஏதோ உங்களுக்கு தனது. ஆனால் சிவாஜி சார் மட்டும்தான் எந்த பாத்திரமா அவர் போறாரோ அந்த பாத்திரமா அப்படியே இறங்கிடுவார். ஒரு 5 நிமிஷம் ஸ்க்ரீனில் அவர் வந்தப்புறம் நம்ம மறந்தே போயிடுவோம், இது அவர்தானாங்கிறது.
தமிழ்நாட்டின் முதல் குரலே நல்லா இருக்க.